சொல்கிறார், அர்ஜுனா, எனக்கு மேலானது வேறு எதுவும் இல்லை. நூலிலே மணிகள் கோர்க்கப்பட்டிருப்பது போன்று இவை யாவும் என்னிலே கோர்க்கப்பட்டிருக்கின்றன. கடந்த சூத்திரத்துல மனிதர்கள் தேடுவதில்லை, ஆயிரக்கணக்கானவர்களுள் சிலருக்குத்தான் தேடுதல் வருகின்றது என்கின்ற சத்தியத்தை வெளியிட்ட எம்பெருமான் இந்த சூத்திரத்திலே தேடுபவர்கள் எல்லாரும் எவ்வாறு அடைவது என்கின்ற சத்தியத்தை சொல்கின்றார். ஆரம்பிக்கும் பொழுதே மிகப்பெரிய சத்தியத்தை சொல்றாரு. எனக்கு மேலானது வேறு எதுவும் இல்லை, நூலிலே மணிகள் போன்று இவை யாவும் என் மீது கோர்க்கப்பட்டிருக்கின்றன. முக்கியமான விஷயம் என்னன்னா, மாலையில எப்படி மணிகள் எல்லாம் ஒரு நூலிலே கோர்க்கப்பட்டிருக்கிறதோ அந்த மாதிரி இந்த பிரபஞ்சம் முழுவதுமே கடவுளுடைய அந்த உயர்ந்த ஆன்ம உணர்வு, பரமாத்ம உணர்வு, ஹையர் கான்சியஸ்னஸ், அதனாலதான் கனெக்ட் ஆயிருக்கு. ஹையர் செல்ஃப்னு சொல்லுவோம், அதனாலதான் கனெக்ட் ஆயிருக்கு. நாம எல்லாருமே பரமாத்மா அப்படிங்கிற சூரியனை ரிஃப்ளெக்ட் பண்ற வேற வேற அளவு வடிவம் உடைய கண்ணாடிகள், அவ்வளவுதான். பரமாத்மா அப்படிங்கிற சூரியன் சென்டரா இருக்க நாம எல்லாருமே அதை ரிஃப்ளெக்ட் பண்ற கண்ணாடிகள். ராமகிருஷ்ணனுடைய உதாரணம் ஒரு அழகான உதாரணம். பத்து பானையில நீர் நிரப்பப்பட்டிருந்தால் சூரியன் பத்து பானையிலும் பிரதிபலிக்கும். ஏதாவது ஒரு பானை உடைந்து விடுமானால் அந்த பிரதிபிம்பம் சூரியனோடு கரைந்து விடுகிறது. அடுத்த பானை உடைக்கப்பட்டால் அந்த பிரதிபிம்பம் சூரியனோடு கரைந்து விடுகிறது. எல்லா பானையும் உடைக்கப்பட்டு விடுமானால் சூரியன் சூரியனாகவே இருக்கிறது. எல்லா பிரதிபிம்பமும் அதிலே கரைந்து விடுகின்றது. இப்ப எல்லா பானைகளும் இணைக்கப்பட்டிருப்பது அந்த பிரதிபிம்பம் அப்படிங்கிறது மூலமா. அதே மாதிரி நம்ம எல்லா உணர்வுமே பொருட்களாகவும் உயிர்களாகவும் நனவாகவும் கனவாகவும் நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் இணைக்கப்பட்டிருக்கின்ற, நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் ஓடுகின்ற சாரம், நம்ம எல்லாவற்றிற்குள்ளும் இயங்குகின்ற எசன்ஸ், சாரமாக இறைவன் நானே இருக்கிறேன்னு சொல்றார். இந்த சத்தியத்தின் மூலமா என்ன சொல்ல வர்றார்னா, இருப்பது அனைத்தையும் மங்களமாக ஏற்றுக்கொள், இந்த தேடுதல் உடையவர்கள் ஜீவன் முக்தி அடையாம போறதுக்கு காரணம் என்னன்னா, எதையாவது ஒன்றின் மீது ஏற்படுகின்ற வெறுப்பு. ஒண்ணு உலகத்து மேல ஏற்படுற வெறுப்பு. உலகத்து மேல ஏற்படுற வெறுப்பாலே ஞானம் அடையப்படாது. ஆரம்பத்துல தேடுதல் வேண்டுமானால் உலகத்திலே ஏற்ப உலகத்திலே இருக்கின்ற விஷயங்களை பற்றி புரியாமல் தேடுதல் துவங்கலாம். ஆனா உலகத்தின் மேல வெறுப்பு ஏற்படுவதனாலே ஜீவன் முக்தி அடையப்படாது. காரணம் என்ன? வெறுப்பு வரும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க? இதை மாற்றுவதற்கான முயற்சிகளிலே இறங்கி காலத்தை வீணாக்குவீர்கள். உண்மையாக ஜீவன் முக்தி எப்ப அடையப்படும்னா, விருப்பையும் வெறுப்பையும் கடந்து இது எல்லாவற்றிற்குள்ளும் இறை சக்தி இருக்கின்றது என்று நமக்குள் உணரப்படும் பொழுது.